பாத்தியாடா, வந்தது வராததுமா எப்படி பேசுறான்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம்.
சரி விடுங்கம்மா, ஹாஸ்பிட்டல் நம்ம சீதாவுக்காக அதை பொறுத்து தானே போகணும்.
என்னதான் இருந்தாலும் மனசாட்சின்னு ஒண்ணு வேணாம். நேத்துல இருந்து ஆஸ்பத்திரி கூட்டிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்க வேலை வெட்டியை விட்டுப்புட்டுன்னு கூட யோசிக்காம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாமா? என்னதான் இருக்கட்டுமே, ஆயிரம் தான் இருக்கட்டும், எந்த சண்டை சச்சரவு வந்தாலும் உடம்பு சரியில்லைன்னும் போது நம்ம என்ன ஒதுங்கியா நின்னோம்? எல்லாத்தையும் விட்டுப்புட்டு ஓடி தானே வந்தோம். அதெல்லாம் மறந்துட்டு பேசுனா அப்புறம் எப்படி?
அவங்க குணம் தான் நமக்கு தெரிஞ்சதாச்சேம்மா. நமக்கு அவங்க முக்கியம் கிடையாது, நமக்கு சீதா முக்கியம். அவ திருந்தலான்னு பார்ப்போம்.
இங்க பாருடா, நான் வந்து அவ திருந்தணுன்றதுக்காகலாம் இவ்வளோ செய்யலை. என் பிள்ளையா இருந்தாலும் இப்படி உடம்பு சரியில்லாத நேரத்தில் நான் பதறி அடித்து ஓட தான் செய்வேன். இப்படி வேலை வெட்டியை விட்டுப்புட்டு போய் பார்க்க தான் செய்வேன். அவ இதெல்லாம் பார்த்து திருந்தினாலும் சந்தோஷம்தான். திருந்தாம அவங்க அம்மா மாதிரியே அலைஞ்சாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. என்னமோ ஒன்று அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பேன்.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலம்மா.
இல்லடா, அவ என்ன வாயிலனா கொழுக்கட்டையா வச்சிருந்தா? அவங்க அம்மா வந்து அந்த பேச்சு பேசும்போது ஒரு வார்த்தை அம்மா இல்லம்மா அவங்க தான் என்னை இங்க பாத்துக்கிட்டாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னால அவளுமே கல்லூனி மங்கி மாதிரி தானே படுத்து கிடக்கறா. எம்புட்டு நல்லது செய்யி, நமக்கு வந்து கெட்டது தான் செய்வாங்களே தவிர நமக்கு யாரும் நல்லது செய்ய மாட்டாங்க.
ஏம்மா உடம்பு முடியாதவம்மா.
உடம்பு முடியலன்னா இல்லைன்னு கூட வாடா சொல்ல முடியாது. அம்புட்டு வேதனையா இருக்குடா எனக்கு. நான் அந்த புள்ளைய வேற வீட்டு புள்ளன்னு நினைச்சேன், நம்ம வீட்டு புள்ளன்னு சொல்லி தானே அம்புட்டு ஓடி ஓடி எல்லாத்தையும் செஞ்சேன் வச்சேன். எனக்கு அதெல்லாம் நினைச்ச எம்புட்டு வேதனையா இருக்கு தெரியுமா? ஏங்க தாகமா இருக்குது, ஒரு காப்பி தண்ணி எதுவும் வாங்கிட்டு வரலாம்ல?
இப்ப என்ன வெட்டி கிழிச்சேன்னு உனக்கு தாகமா இருக்குது? உக்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு தானே இருந்த இன்ன வரைக்கும்.
ஏங்க என்னதான் இருந்தாலும் வந்ததுலேருந்து ஒரு வா சாப்பிடலை, காலையிலையும் சாப்பிடலை.
உன்னை யாரும் சாப்பிட வேணாம்னு சொல்லல, வீட்டுல தானே இருந்த, சாப்பிட்டுருக்க வேண்டியதானே.
ஏங்க ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குங்க, ஒரு காப்பி தண்ணி வாங்கிட்டு வந்து கொடுங்கங்க. அதை கூட வாங்கி கொடுக்காம இப்படி வந்து உட்கார வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
என்னமோ பட்னியாவே போடுற மாதிரி பேசுவோம். ஒரு நேரம் சாப்பிடலன்னா என்ன?
ஏங்க வாங்கிட்டு வந்து கொடுங்கங்க. அப்புறம் நான் மயக்கம் போட்டோன்னா அடுத்து பக்கத்துலேயே ஒரு பெட்டை போட்டு என்னையும் பார்க்க வேண்டியதுதான்.
எல்லாம் என் நேரம், ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை.
அந்த குடும்பத்துக்கு கூஜா தூக்குறதே இந்த ஆளுக்கு பொழப்பு. நம்மளை என்னைக்காவது மதிக்கிறதா? அவங்க முன்னாடி நம்மளை வச்சு அடிச்சா அந்த குடும்பம் என்னை மதிக்குமா? இல்லை ஏதாவது ஒன்னா? இந்த ஆளுக்கெல்லாம் எங்கே தான் இருக்குன்னே தெரியல புத்தி. சீதா, இந்த ஆளுக்கெல்லாம் புள்ள பொண்டாட்டின்னு எந்த பாசமும் கிடையாதுடி. அந்த குடும்பம் தான் முக்கியம், நம்மளாம் முக்கியமே கிடையாது.
ஏம்மா தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருமா, நானே உடம்பு முடியாம இருக்கிறேன், உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு. இதுல நீ வேற.
பாத்தியில உங்க அப்பா எப்படி அடிச்சதுன்னு என்னைய கண்ணு அன்னமும் வலிக்குதுடி எனக்கு.
ஏம்மா, நீ அவங்கள பற்றி பேசவும் தானே அப்பா அடிச்சாரு.
ஏண்டி, நான் என்ன இல்லாத பொல்லாதையா பேசுனேன்? இருக்கிற நியாயத்தை தானடி பேசுனேன். அந்த குடும்பத்தினால தாண்டி இம்புட்டு நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த குடும்பத்துக்கு என்னைக்கு நீ வாக்கப்பட்டு போனியோ அன்னையிலேருந்து எங்களுக்கு நிம்மதி இல்லாம போயிருச்சு. கல்யாணம் ஆகாம வீட்டோட இருந்திருந்தா கூட நாங்க நிம்மதியா இருந்திருப்போம் போல இருக்கு.
மாப்பிள்ள, எம்மாடி. ஆ சொல்லுங்க மாமா, ட்ரிப்ஸ் இறங்கிருச்சா? மாத்த சொல்லணுமா? இல்லைங்க மாப்பிள்ள, இருக்குதுங்க. காபி தண்ணி வாங்க போறேன் கடைக்கு. சரி, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு தான்.
எங்களுக்கு எதுவும் வேணாம், நீங்க வாங்கி குடிங்க.
என்னம்மா இப்படி சொல்ற? நேத்துல இருந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அலைஞ்சு உனக்கே உடம்பு சரியில்லாம போயிடும் போல இருக்குது. இருமா, நான் ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரேன். இல்ல மாமா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அப்பா வீட்டுல இருந்து வரும்போதே நம்ம எல்லாத்துக்கும் சமைச்சு எடுத்துட்டு வரேன்னாரு. அதனால எதுவும் வேண்டாம். ராத்திரியாக போகுதுப்பா, அதுக்காக தான் சொல்றேன். இல்ல மாமா, இருக்கட்டும். சரி இருங்க, நான் இந்த காப்பியாவது எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரேன். மாமா, சீதாவுக்கு டாக்டர் அம்மா கிட்ட கேட்டேன், அதெல்லாம் கொடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னாங்க. ஆ சரி மாமா. இவர் முகத்துக்காவது நம்ம எல்லாத்தையும் பொறுத்து தாம்மா போகணும்.
என்ன பண்ணி தொலைறது, சொந்தமாயிட்டாங்க. என்னதான் பண்ணாலும் பொறுத்து தான் போறதே இருக்கு. போ, கடவுள் விட்ட வழி அவ்வளோதான்.
ஏம்மா, நீயும் வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாதுமா. நேத்தெல்லாம் என்ன வாந்தி எடுத்துட்டேன். நீயா இருந்தால் கூட கையிலெல்லாம் வாங்கி எல்லாம் சுத்தம் பண்ணுவியான்னு தெரியாது. ஆனால் அவங்க கையில் வாங்கி என்ன சுத்தம் பண்ணி எனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டாங்கம்மா.
என்னத்தை பெருசா கஷ்டப்பட்டா? என்னத்தை பெருசா கஷ்டப்பட்டா? சின்ன வயசுலேருந்து நான் உன்னை தூக்கி உனக்கு எல்லாம் பண்ணுனடி, எல்லா முறை வாசலும். நான் பெரியவளா இல்லை அவ பெரியவளா? ஏதோ ஒரு நாள் வாந்தி எடுத்து சுத்தம் பண்ணிட்டாலாமா, அதை பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருப்ப.
ஏம்மா, நான் அப்படி உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டேன். மாமாவுக்கு வேலையை விட்டு நிற்க சொல்லிட்டாங்க. இருந்துமே மாமா என்ன சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நேரத்தில் நான் என் மனைவி கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட அவ்வளோ சண்டை போட்டார் தெரியுமாமா ஆஃபீஸில்.
ஏன் நாங்களும் தான் இப்போ வேலை வெட்டி விட்டுப்புட்டு இங்கே வந்து உக்காந்துருக்கோம்.
ஏம்மா, நீ செய்கிற வேலையும் மாமா செய்கிற வேலையும் ஒன்றா?
என்ன ஒன்னா கிண்ணான்னு இப்போ நாங்களும் தானே வந்து உக்காந்துருக்கோம். என்னமோ பேசுகிற அப்பதான் பேச்சு. அந்த குடும்பம் நல்லவங்க மாதிரி நடிப்பாங்கடி, அதுக்கப்புறம் தான் கூட இருந்தே காலை வருவாங்க. ஒழுங்கா அம்மா பேச்ச கேட்டு உருப்புற வழியை பாரு.
ஏம்மா, தயவு செஞ்சு நீ கொஞ்ச நேரம் கம்முனு இருமா.
ஒரு நாள் உன்னை அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்றதுக்கொசரம் நல்லவங்கன்னு நினச்சிக்காத. எத்தனை நாள் அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்த மறந்துட்டியா நீயே?
மா, நான் எதையுமே மறக்க கிடையாது. அதையும் மறக்கலை, இதையும் மறக்கலை. எனக்கு உடம்பு சரியில்லாத நேரத்தில் அவங்க என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
பார்த்து கிழிச்சாங்க. இவளுக்கு போய் நல்லதுன்னு நினச்ச மாதிரி என் புத்திய எதில் அடிக்கிறதுனே தெரில. போய் செவுத்துல முட்டிக்கணும் போல இருக்கு.
அப்பனே ஆண்டவா, பையனும் வேலைக்கு போயிட்டான், மருமவளும் வேலைக்கு போயிருக்கா. ரெண்டு பேத்துக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் சாமி. எங்களுக்கு எந்த நல்லது நடக்கிறதா இருந்தாலும் அது மொத்தமாக அவங்களுக்கே நடக்கணும். அதுங்களுக்கு ஏதாவது கெட்டது நடக்கிறதா இருந்தாலும் எனக்கு மட்டும் நடக்கணும். அதுங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துறாத சாமி. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு இப்போ டீ வைக்கவா? அட அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். முதல்ல வேலைக்கு போன கண்மணி வீட்டுக்கு வரட்டும். வந்ததுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். அதான் ஆறுமுகம் அப்படியே கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டாருல்ல, அதெல்லாம் கூட்டிகிட்டு வந்துருவா. அப்படி ஏங்க நீங்கள் ஊர்லேயே இருந்தால் இந்நேரத்துக்கு 10 டீயாவது குடிச்சிருப்பீங்க. இங்கே வந்து அந்த அளவுக்கு குடிக்கவே முடியலை.
போற இடத்துல எல்லாம் நம்ம இஷ்டப்படி வாழ முடியுமா? இருக்கிறதுக்கு ஏத்த மாதிரி வாழ்ந்துட்டு போறது தானம்மா.
இல்லை அங்கிட்டெல்லாம் நினச்சோனையும் காப்பியோ டீயோ வச்சு குடிப்பீங்க. இங்கே ஆளாளுக்கு வேலை, அதுதான் எதுவும் வச்சு கொடுக்க முடியல. பேசாதுக்கு ஒரு ஃப்ளாஸ்க் மாதிரி ஒன்று வாங்கிடுவோம். அதில் வேணால் நல்லா சூடாக இருக்கும். காப்பியோ ஏதாவது ஒன்று ஊற்றி வச்சிட்டோம்னா ஐயா நினச்ச போதெல்லாம் வாங்கி எடுத்து குடிச்சுக்குவார்ல.
அட எதுக்கு சிரமப்படுறீங்க? இங்கதான் இருக்குது பொட்டி கடை, அந்த இடத்துலயே தான் டீ கடை இருக்குதுல்ல. அங்க போய் ஒரு டீயை குடிச்சுக்கிறது தேவை தோணும் போது.
அங்கே போனாலும் 10 ரூபா 15 ரூபா செலவாகும். அது வீட்லேயே குடிச்சிட்டு போயிடலாம். இருங்க வைக்கிறேன்.
பேத்தி வந்துடட்டுமா? பேத்தி வந்தோடனே எல்லாரும் குடிச்சுக்குவோம்.
ம் சரிங்க. மணியே போச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம், என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. முத நாள்ல அப்படிதான் இருக்கும். சரி இருங்க, நான் போய் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். மணி வேற ஆகிப்போச்சு, இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே. இன்ன வரைக்கும் என்ன பண்ணுறாங்க? சரி உள்ளே போவோம். இன்ன வரைக்கும் ஆளையே காணோம் வெளியே. வரும்போது வருவாங்க, நீங்கள் வந்து உட்காருங்க வாங்க. இல்லை வேலை 4:30 மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும்னாங்க. மணி இப்போ 4:45 ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணுமே.
அம்மாடி, ஆஸ்பத்திரி வேலையெல்லாம் நம்ம நினைச்ச மாதிரிலாம் இல்லம்மா. சாப்பிட்றது கூட நேரம் இருக்காது. இதை பார்க்கணும் அதை பார்க்கணும், நேரம் போறதும் தெரியாது.
என்ன சொல்றீங்க, 4:30க்கெல்லாம் வேலை முடியாதா?
நம்ம நினைச்சபடியெல்லாம் இருக்காது. ஒரு சில நேரம்லாம் அங்க 10 மணி 11 மணிக்கெல்லாம் வந்திருக்கு கண்மணி. அது வரைக்கும் நான் உட்காந்தே இருப்பேன். இல்லையா புள்ள வாரத்துக்கு லேட் ஆகி போச்சுன்னா நானும் அந்த ஒத்தையடி பக்கத்துல நடந்தே போயிட்டு கூட்டிட்டு வந்துருவேன்.
இந்த குசுப்பாண்டி வேற ஒரு இங்கிலீஷ கத்து வச்சுக்கிட்டு பாடா படுத்தி எடுக்கணும். என் மாதிரி வீடு வந்துருச்சு, இறங்குமா.
Thanks மாமா.
Thanks எல்லாம் யாருக்கு வேணும்?
வேற என்ன மாமா வேணும்? வேற என்ன, எங்க அம்மா கிட்ட இருந்து உதத்தான். என்ன மாமா உத வேணுமா அத்தை கிட்ட இருந்து?
எமாடி வேலைக்கெல்லாம் போயிருக்க, மாமனை பார்த்து கவனிச்சு விட்டு போறது முத நாள் வேலை வேற.
மாமா இது எனக்கு ஒன்றும் முத நாள் வேலை இல்லை கிடையாது. ஏற்கனவே நான் ஊட்டியில இருக்கும்போது இந்த வேலையில செஞ்சுட்டு இருந்தது தானே.
நீ உன் புருஷனுக்கு மேல வருவ போல. ஏமா
சரி மாமா. என்ன மாமா?
நம்ம ஊருக்கு வந்திருக்கு கல்யாணத்துக்கு உன் புருஷன் ஏதோ ட்ரீட்ன்ற பேருக்கு எதையோ ஒண்ணு வச்சான், அதுல மனசு திருப்தி அடையல. என் மருமவ டாக்டரு, மாமனுக்கு ஏதாவது செஞ்சு விட்டு போறது.
எங்க அப்பாவுக்கு சூனியம் வேணா செய்யலாம், வேற என்னத்த செய்யறது?
காசை கொடுக்கு.
என்ன மாமா பண்ணணும் சொல்லுங்க.
நான் என்னமா கேட்பேன், ட்ரீட் எதுவும் இல்லையா?
ட்ரீட்டா? என்ன மாமா வேணும்? வேற என்ன, கழுத கெட்டா குட்டிச்சவரு. என்ன மாமா சொல்றான் அவன்?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு 200 ரூபா கொடு. உங்க அத்தை கிட்ட மட்டும் சொல்லிடாத.
அப்படியா? நான் கதிர் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கொடுக்கட்டுமா?
நீ ட்ரீட் வைக்க வேணாம், ஒரு வெங்காயம் வைக்க வேணாம், போ வாங்கிட்டு.
சரி சரி, கோவப்படாதீங்க, இருங்க. நார்மலா நான் இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டேன். ஆனா நீங்க என்னோட மாமான்ற ஒரே காரணத்துக்காக தான் கொடுக்குறேன்.
சரிம்மா சரிம்மா, குடுமா குடுமா. மடி, உங்க அத்தை கிட்டயோ இல்ல என் அம்மா கிட்டயோ இல்ல அந்த கிட்டாமிச மாமனார் கிட்டயோ சொல்லிடாதம்மா.
நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். சரி மாமா, போயிட்டு வரேன். அரவிந்த், போயிட்டு வரேன்.
தங்கமான புள்ள, கேட்டோடனே அள்ளி கொடுக்குது.
ட்ரீட்டாப்பா ட்ரீட்டு. பாப்பா அம்மா கிட்ட எப்படி வந்து வைக்கிறேன்னு பாரு.
எம்மாடி மாப்பிள்ள வாங்க, காப்பி வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாரும் குடிக்கலாம்.
இல்லை வேண்டாம், நீங்கள் குடிங்க.
அட எல்லாத்துக்கும் சேர்த்துதம்மா வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்கம்மா.
இல்லை இல்லை, முதல்ல மருமவளுக்கு கொடுங்க, அப்புறம் நாங்கள் குடிச்சுக்கிறோம்.
வாங்கம்மா. அம்மா நீங்க போங்க, நான் ஏதாவது ஆபீஸ்ல கூப்பிடுறாங்களா வைக்கிறாங்களான்னு நான் பாக்குறேன். நான் அப்புறமேட்டுக்கு வந்து காஃபி குடிச்சுக்கிறேன், நீங்க போங்கம்மா.
ஆ சரியா, சீக்கிரம் வாங்க, பசிக்குது வேற. வரும்போது இவளையும் கூட்டிக்கிட்டே வருவது. சீதா, இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
இந்தா குடி.
இப்ப பரவாயில்ல.
இதை மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, கிளாஸ் எடுத்துட்டு வரலையா? கொண்டு வந்திருக்கோம்ல, அந்த கூடையில இருக்கு. உடம்பெல்லாம் வலிக்குதாம்மா?
கைதான் தூக்கவே முடியல, ரொம்ப வலிக்குது.
குளுக்கோஸ் போட்டிருக்காங்களே, அப்படித்தான் இருக்கும், நல்லாயிடும்.
கதவை சாத்தி விடுவோம், சிலு சிலுன்னு இருக்குது.
காப்பி குடிச்சோடனே தான் கண்ணே பளிச்சுன்னு தெரியுது.
ஏடி மண்டையில ஏதாவது உனக்கு இருக்காடி?
என்னங்க
ஏடி புள்ளைக்கு காப்பி ஊத்தி குடுப்பியா, அதை விட்டு நீ குடிச்சுக்கிட்டு இருக்க?
ரொம்ப பசிச்சது, அதுதான் குடித்தேன்.
உன்னை ஏதாவது என்னத்த சொல்றதுன்னு தெரியல. சை,
சரி இருங்க, நான் ஊற்றி எடுத்துட்டு வரேன்.
புள்ளைக்கு உடம்பு சரியில்லை, புள்ளைக்கு ஊத்தி குடுக்கறத விட்டுவிட்டு நீ குடிச்சுக்கிட்டு இருக்கிற, நீ எல்லாம் மனுஷியாடி?
ஆயிரம் தான் பிள்ளையா இருந்தாலும் வாய் வயிறு வேறத்தான்.
இதுல பேசுறா பெரிய இது மாதிரி.
சீதா அப்படியே எந்திரிச்சு உட்காருமா, இந்த காப்பியை மட்டும் குடிச்சிடலாம். இரு நான் தூக்குறேன், ஒரு நிமிஷம் இரு. இந்தாங்க இதை பிடிங்க ஒரு நிமிஷம். அப்படியே பொறுமையாக எந்திரி. அதை கொடுங்க, குடிமா. கொஞ்சோண்டு பண்ணு சாப்பிட்றியா?
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏதாவது ஒன்று சாப்பிட்டா தாமா வயிற்றுக்கு இதாக இருக்கும். ஐயோ ஓவராக தான் நடிச்சுக்கிட்டு தெரிகிறா.
ரூமுக்கு ஒருத்தர் தான் இருக்கணுமாமா, சீதாவோட ஒருத்தர் தான் இருக்க முடியும். நாங்க என்ன பண்றது இப்போ?
நான் இருந்து பாத்துக்கிறேன், நீங்கெல்லாம் வேணா போங்க. என் பிள்ளைய எனக்கு பாத்துக்க தெரியும், நான் இருக்கேன். ராத்திரி வயிற்று வாய வலிக்கும், பிள்ளைய பார்க்கணும் வைக்கணும், இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்க முடியாது. அதனால நான் இருந்து பாத்துக்கிறேன்.
சின்ன வயசுல இருந்து நான் தான் அவளை தூக்கி போட்டு வளர்த்து எல்லாமே ஆளாக்குனேன். எனக்கு என்ன பாத்துக்க தெரியாதா என்ன?
சரிம்மா, அதான் 4 நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. இன்னைக்கு ராத்திரி வேணா மீனா இருக்கட்டும், நீ வேணா வீட்டுல போய் ரெஸ்ட் எடுமா. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சது தெரிஞ்சதுக்கு உனக்கும் உடம்பு அசதியா இருக்கும்ல. நாளைக்கு வேணா நீ இருப்ப.
எப்படிண்ணா சீதாவுக்கு இங்க என்னாச்சோ ஏதாச்சோன்னு அங்க பயந்துக்கிட்டு தான் நான் இருப்பேன். நான் இருக்கேன்.
ஒரு ரூமுக்கு ஒருத்தர் தான் இருக்கணும். நாளைக்கு நீ இருமா, அவ இன்னைக்கு இருக்கட்டும்.
ம் ரொம்ப அக்கறையா நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. என் பிள்ளைய எனக்கு பாத்துக்க தெரியும், அவங்கள போய் அவங்க பிள்ளைங்கள பாத்துக்க சொல்லுங்க.
இந்த கண்மணியே வந்துட்டா. எம்மாடி, ஏமா இவ்வளோ நேரம்? இல்லம்மா, பேஷண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமா இருந்தாங்களா, அதான் வர லேட் ஆயிடுச்சு. 4:30 மணிக்கெல்லாம் முடியும்னு சொன்னியேம்மா. இல்லம்மா, இன்னைக்கு டாக்டர் ஆப்ரேஷன் தேட்டர் போயிட்டனால அவரோட பேஷண்ட்ஸும் இன்னைக்கு நானே பார்க்க வேண்டியதாயிடுச்சா, அதனால மொத்தமா பார்த்து முடிச்சுட்டு வரதுக்கு நேரம் ஆயிடுச்சு. முத நாள்ல எப்படிம்மா போணுச்சு? எதுவும் கஷ்டமா எதுவும் இருந்துச்சா? ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு வேலைக்கு போவோம் என்னமோ மாதிரி ஃபர்ஸ்ட் பயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக அப்படியே இதாயிடுச்சு.
எல்லாரும் நல்லா பேசுனாங்க தானம்மா உங்ககிட்ட?
ஆ, ஹாஸ்பிட்டல்ல எல்லாருமே நல்லா பேசினாங்க தாத்தா. கதிருக்கு ஃபோன் பண்ணியாமா? மதியானம் பேசினாருமா, மதியானம் பேசிட்டு வந்தேன். நாங்க கதிருக்கு ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்த்தோம், ஃபோனே எடுக்கல. அப்புறம் எது வேலையா இருப்பா அப்படின்னு தான் அப்புறமேட்டுக்கு எதுவும் கூப்பிட்டு பேசணும்னு இருந்தோம். ஓ சரிம்மா, சரி உட்காருங்க, நான் எல்லாத்துக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேலை விட்டு வந்து உடனே அடுப்படிக்கு போகணுமா? நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நீ தண்ணி சூடு பண்ணி வச்சிருக்கிறேன், நீ போய் குளிச்சுட்டு துணியெல்லாம் மாத்திட்டு வாமா. நீ எதுவும் துவைக்காத, அப்படியே வச்சுட்டு வா. நான் அந்த காப்பியை சூடு பண்ணி ஊற்றி தரேன்.
ஐயோ எதுக்குமா உங்களுக்கு சிரமம்?
இதுல என்னம்மா சிரமம் எங்களுக்கு? நீ போமா போ.
ம் சரிம்மா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.